ஹாய் கைஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து எஸ்ஐக்காகவும் பிசிக்காகவும் எஸ் அகாடமியில் அட்மிஷன் போயிட்டே இருக்குது. நம்ம வந்து நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம படிக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போத்துலேருந்தே வந்து நம்ம படிக்க ஆரம்பித்தாதான் அனைத்து பாடங்களையும் நம்ம வந்து சரியாக வந்து முடிக்க முடியும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த துறைக்கு நம்ம படிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ முதன்மையான மொழியாக தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் நீங்கள் வந்துட்டு அவங்க குறிப்பிட்ட மார்க் எவ்வளவோ அதை பாஸ் பண்ணாதான் அடுத்த பேப்பரே வந்து உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு தமிழை முதன்மையாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இனிமே தொடர்ந்து எஸ் அகாடமியில் தமிழுக்கான தனி வகுப்பு, அதாவது 6th இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து உங்களுக்கு டேர்ம் வைஸ் வந்துட்டு சில முக்கியமான கேள்விகளை வாங்க படிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் முதல் பருவத்துக்காக ஃபஸ்ட்டு 3 இயல்ல இருந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து முக்கியமான கேள்விகள் வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டே வருவோம். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டே வாங்க. இதில் சில கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா சில கேள்விகளுக்கு நான் வந்து ஆன்சர் வந்துட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ எந்த கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணலையோ அதுக்கான பதிலை வந்துட்டு கட்டாயம் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ முதல் கேள்வி பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? இதற்கான சரியான விடை பாரதிதாசன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் என்ற வரியை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி அனந்தன். இதற்கு சரியான விடை காசி அனந்தன். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேர்ம் ஃபர்ஸ்ட்ல வர கொஸ்டின் ஆன்சர், அதாவது அதுலேயுமே ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ அதை வரைக்கும் தான் தேர்ந்தெடுத்து சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துக்கு எப்பவுமே கேட்கறது தான். அதாவது எல்லா டேர்ம்லையும் சரி உங்களுக்கு எப்பவுமே கேட்குற கொஸ்டின் இந்த பொறுத்துக்க. விளைவுக்கு, இது ஒரு பாடல் வரியாவே உங்களுக்கு வந்திருக்கு. இது விளைவுக்கு, விளைவுக்கு என்னது? விளைவுக்கு வந்துட்டு நீர், விளைவுக்கு நீர். அறிவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்கு தோல். இளமைக்கு, இளமைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். அப்போ என்ன நம்பர் உங்களுக்கு கரெக்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா 3 4 1 2 என்பதுதான். சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா பொறுத்துக வந்து குறிக்கும் பொழுது விளைவுக்கு தோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1க்கு 4 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது முதல் நம்பர் 4ஆக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது ஸ்கூல் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்ச் பண்ணுவீங்க. மேட்ச் பண்ணிட்டு நம்பர் 1வதுக்கு 4, 2வதுக்கு 3 அப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. பட் வந்து உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வரும் பொழுதெல்லாம் பொறுத்துக்க ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும். விளைவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1க்கு இங்கே 4னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு 4 வராது. விளைவுக்கு நீர் அப்படின்னா 3ன்னு வரும். இப்போ இதில் நீங்கள் பார்க்கும்போதே பொறுத்துக்கு ஈஸியாக வந்து அடிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பரே உங்களுக்கு 3ன்னு வந்துடுச்சு. அப்போ 3ன்னு வரும் பொழுது உங்களுக்கு ஆப்ஷனில் 3 எங்கே வருதோ அதான் ஆன்சர். மற்றபடி மீதி எல்லாத்துக்கும் போயிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் டைம் வேஸ்ட் பண்ண அவசியமே கிடையாது. 3 எங்கே ஆப்ஷன் வருதுன்னு பாருங்கள். 3 எங்கே ஆப்ஷன் வருதோ அதுதான் ஆன்சர். ஏன்னா இதில் எங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுது 3ன்ற எண்ணே வரலை. அப்போ கட்டாயம் இதுதான் ஆன்சர் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக முடியணும்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி எதுன்னு பாருங்க. முதல் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே நம்ம நிறைய படிச்சதுதான். முதல் எழுத்துக்கள்னா என்ன? ஃபர்ஸ்ட் மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப மொழி முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12 உயிரெழுத்துக்கள் இல்லையா? ஆ முதல் ஔ வரை இருக்கிற 12 உயிரெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இக்குல இருந்து இன்னு வரைக்கும் 18. அப்ப இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்ததுதான் 30 முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். நீங்க கேட்பீங்க, மேம் இக்குல கால இருந்து நவ் வரைக்குமே வந்துட்டு எல்லா சொற்களுமே மொழிக்கு முதலா வரும். அப்ப ஏன் வந்து மற்ற 247 எழுத்துக்களும் ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எழுத்துக்கள் எல்லாமே உயிரையும் மெய்யையும் கலந்துதான் வந்துட்டு முதல் எழுத்தை உருவாகும். அப்ப மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு கேட்டாவே உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ரெண்டும் சேர்ந்த 30 எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞராக திகழ்ந்து கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்திருக்கு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார் தான். சரியா? இதுல இன்னொரு உங்களுக்கு சந்தேகம் நிறைய வரும். பாரதியார் பாரதிதாசன் கவிதை வரிகளை கொடுத்துட்டு பாரதியாரா பாரதிதாசனா, இந்த கேள்வி நிறைய பேருக்கு எழுந்துகிட்டே இருக்கும். பாடல் வரியை பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன யோசிக்கணும், பாரதியார் எப்பவுமே இந்த மாதிரி விடுதலை உணர்வு, அதுக்கப்புறம் வந்துட்டு நாட்டுப்பற்று, இந்த மாதிரியான வரிகள்லாம் வந்துச்சுன்னா பாரதியார். பாரதிதாசன் பெரும்பாலும் என்ன பண்ணுவாருன்னா தமிழுக்காகவும் பெண்கள் பற்றிய நிறைய பாடல் இந்த மாதிரி எழுதியிருக்கிறவர் பாரதிதாசன். பாரதியார் பெண்கள் பற்றி எழுதியிருக்காங்க, இருந்தாலும் அதிகமாக பாடல் எதை பற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலைக்காக தான் வந்து நிறைய பாடல்களை எழுதியிருக்காங்க. சரியா? அடுத்தது தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்றத சேர்த்து எழுத கிடைக்கும் வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு நிலை மொழியில தமிழ் அப்படின்ற எழுத்து வந்திருக்கு, வரும் மொழியில எங்கள் அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. எப்பவுமே இதுக்கு முன்னாடி நம்ம படித்த பாடம் தான் இந்த வருமொழி இழ் அப்படின்றதும் நிலைமொழியில இழ் அப்படின்ற எழுத்தும் வருமொழியில ஏ அப்படின்ற எழுத்தும் இது ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு, ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து இழு கூட்டல் ஏ என்ன வரும்? ரே அப்படின்னு மாறும். அப்ப இந்த எழுத்தை நீங்க சேர்த்து பார்த்தாலே உங்களுக்கு இங்க இருக்கிற ஆன்சர் உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிரும். அப்ப என்ன வரும்? தமிழ் எங்கள் என்பதுதான் சரியான விடை. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியானவற்றை தேர்ந்தெடு. இதுல பாத்தீங்கன்னா கூற்று ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுல எது சரியானதுன்னு சொல்லிட்டு சொல்லணும். பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்போம். சரியான கூற்று இல்லையா? பறவைகள் இடம் போவதை நம்ம என்ன சொல்றோம்? வலசை போதல்னு சொல்றோம். அடுத்த கூற்று பாருங்க. நிலவாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. அப்படி கிடையாது. நிலவாழ் பறவைகள் மட்டும் கிடையாது, அனைத்து விதமான பறவைகளுமே வலசை போகும். அதனால இது தவறு. அடுத்தது பாருங்க, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. இதுவும் தவறு. அப்படியே வந்துட்டு திசைகளை மாத்தி மாத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு, புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட பறவைகள் இடம்பெயர்கின்றனன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த 4 சரி. இதை வைத்து தான் வந்துட்டு பறவைகள் வலசை போகிறது. அப்ப எதுவும் எதுவும் சரி, 1 4 மட்டும் சரி கூற்று. சரியா? அடுத்தது பாருங்க, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் ஆற்றலையும் மழையின் பயனையும் டேஷ் என்ற நூல் பாராட்டுகிறது. அது எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் ஆற்றலையும் மழையின் பயனையும் பற்றி பாராட்டுகிறது. சரிங்களா? அடுத்த கேள்வி, பாரதியார் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? கேள்வியை நம்ம சரியா படிக்கணும். பாரதியார் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம் பாரதியார் எழுதினது, குயில் பாட்டு பாரதியார் எழுதினது, கண்ணன் பாட்டு பாரதியார் எழுதினது. அப்ப இதுல பொருந்தாதது எது? அழகின் சிரிப்பு. யார் எழுதினது அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரதி தாசன் அவங்க. சரியா? அப்ப கேள்வி நம்ம சரியா வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து விடையை சரியா குறிக்கணும். அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான கூற்றுமும் காரணமும் நமக்கு சரியான முறையில் ஆராயணும். கூற்று, பாரதிதாசன் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். அது நம்ம எப்பவுமே தெரிஞ்ச விஷயம்தான். பாரதிதாசன் புரட்சி கவி அப்படின்னா வந்துட்டு பாராட்டப்படுகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காரணம், இவர் தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியுள்ளார். அதனால பாடினதுனால தான் அவர் புரட்சி கவின்லாம் கிடையாது. சரியா? இந்த காரணம் தவறு. அப்ப கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? அடுத்தது, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? பாவலர்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்தது, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எதுன்னு கேட்குறாங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. கப்பல் பறவை என்பதுதான் சரியான விடை. நெக்ஸ்ட், இந்தியாவின் பறவை மனிதர். இது வந்து எப்பவுமே வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு கேட்குற கேள்வி. இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தமிழ், தமிழ்நாடு, தமிழன். இந்த பக்கம் சரியானது எதுன்னு பொறுத்த சொல்லியிருக்காங்க. தமிழ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு தொல்காப்பியம். தமிழ் தொல்காப்பியம். தமிழ்நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் வஞ்சிகாண்டமும். தமிழன் என்ற சொல் வந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம். இது ஒன்றும் கிடையாது, இந்த நூலில் இந்த எழுத்து இந்த சொல் வந்திருக்கு. தமிழ் என்ற சொல் எந்த காப்பியத்தில் வந்திருக்குன்னா தொல்காப்பியத்தில். தமிழ்நாடு என்ற சொல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்திலையும் வஞ்சிகாண்டத்திலையும். தமிழன் என்ற சொல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பர்லேயும் தேவாரத்திலையும் தமிழன் என்ற சொல் வந்து வந்திருக்கு. சரிங்களா? அப்போ வந்து எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14க்கு 2 3 1 என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? நெக்ஸ்ட், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ரெண்டு இருக்கு. இப்போ ரெண்டு பெரிய பெரிய காவியங்கள் இருக்கு, அதை வச்சு நீங்க சொல்லிடலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இரட்டை காப்பியம். இரட்டை காப்பியம் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தாவர இலைப்பெயர்களில் பொருந்தாத எதுன்னு கேட்டிருக்காங்க. தாவர இலைப்பெயர்களில் பொருந்தாதது எது? நெல்லு நம்ம என்ன சொல்லுவோம்? நெல்லுக்கு என்ன சொல்லுவோம்? தாள்னு சொல்லுவோம். சரியா? அப்ப இதுல பொருந்தாத இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் மட்டும்தான். உங்களுக்கு இது 8ஆம் வகுப்பு பாடத்துல முழுசாவே வந்துட்டு இலையோட பெயரு, அதனுடைய தழையோட பெயரு, இது எல்லாமே வந்து வந்திருக்கு. அதை ஒரு தடவை என்ன பண்ணணும், நம்ம போயிட்டு ரீகால் பண்ணுங்க. சரிங்களா? இதுல பார்த்தா தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள், கட்டுரை, புதினம் ஆகியவை தமிழ் கவிதை வடிவங்கள்னு சொல்லியிருக்காங்க. இது பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருது இதுதான் வந்துட்டு சரியானது. சரிங்களா? இதுதான் சரியானது. மீதி எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே வந்துள்ளன. தவறு, வலஞ்சுழி கிடையாது, இளஞ்சுழி எழுத்துக்களும் இருக்கு. வலஞ்சுழி எழுத்துக்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. இளஞ்சுழி எழுத்துக்களும் சொல்லியிருக்காங்க, இதுவும் தவறு. சரிங்களா? இதெல்லாம் வந்து மேற்கோட்டு எழுத்துக்களும் கூட வந்து கலந்துருக்கு. சரியா? அப்ப இதெல்லாம் வந்து தவறு. அப்ப எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள், கட்டுரை, புதினம் ஆகியவை தமிழ் கவிதையின் வடிவங்கள் என்பதுதான் சரியான விடை. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது பொறுத்துக. மீன் இதுக்கு வந்து நிறைய நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் நான் வந்து நிறைய ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, பதிற்று பத்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அதில் வரக்கூடிய என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்க்கே வந்துட்டு நான் ஒரு ஷார்ட் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மீன் எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை, குறுந்தொகைக்கு மீன். வேளாண்மை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை வந்துட்டு கலித்தொகை. அடுத்தது வெள்ளம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துட்டு பதிற்று பத்து, உழவர் வந்து நற்றிணை. இதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கேன், அது போய் ப்ரீவியஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். 2, 3, 4, 1 என்பது தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. பாரதிதாசனின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன், பாரதியாரோட இயற்பெயர் தான் என்னது? பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்பு. கூற்று 1, 2 தவறு, கூற்று 3 மட்டும்தான் சரின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல பாரதியாரோட இயற்பெயர் என்ன? பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணிய பாரதியார். சொல்லும் பொழுது நம்மளுக்கு தெரியுது. பாரதிதாசனின் இயற்பெயர் தான் சுப்பிரமணிய. இது ரெண்டுத்தையுமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ராங்கா கொடுத்துருக்காங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு. அடுத்தது கூற்று 3 பாருங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம் என்பது மட்டும்தான் சரியானது. அப்போ கூற்று 1 2, கூற்று 1 2 தவறு, கூற்று 3 சரி என்பது மட்டும்தான் சரியானது. சரிங்களா? நெக்ஸ்ட், பூப்பது முதல் காய்ப்பது வரை உள்ள நிலைகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. பூப்பது முதல் காய்ப்பது வரை உள்ள நிலைகள் மொத்தம் 7. இதற்கான எக்ஸ்பிளனேஷன் ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கு, போயிட்டு செக் பண்ணி பாருங்க. சரியா? நெக்ஸ்ட், என்று பிறந்தனள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ்தாயின் எதனை பாரதியார் போற்றுகிறார் அப்படின்னு கேட்குறாங்க. எப்பவுமே வந்துட்டு நம்ம தமிழ் தாய், அதாவது தமிழ் தாயை ஒரு பெண்ணாவே பாவிச்சு பாரதியார் வந்து நிறைய கவிதைகளை சொல்லியிருப்பாங்க. அப்ப தமிழ் தாயை எதற்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா தொன்மையான மொழி, நீ வந்து ரொம்ப தொன்மையான மொழி அப்படின்னு எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப தமிழ் தாயை என்று பிறந்தனள் என்று எதனை பாரதியார் சொல்றாங்கன்னா அது வந்து ரொம்ப தொன்மையான மொழி அப்படின்றதுனால தான். சரிங்களா? நெக்ஸ்ட், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? இதுல பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்கு. தம்மை ஒத்த அலைநீளத்தில், தம்மை ஒத்த அலைநீளத்தில் நீ சிந்திக்கிறதும் நான் சிந்திக்கிறதும் ஒரே மாதிரியான அலைநீளத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் அவர்களே ஒருத்தரை பார்த்து பாராட்டிருக்காங்க. அவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் இருக்கு, நெல்லை சு முத்து இருக்கு, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இருக்கு, சுரதா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த 4 பேர்ல யாரு சரியானது, சரியான விடை எது, அப்துல் கலாம் யாரை வந்து பாராட்டினாங்க அப்படின்றத இந்த 23வது கொஸ்டினுக்கு கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கூற்று, தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன அப்படின்னு கூற்று 1 கொடுத்துருக்காங்க. கூற்று 2 பாருங்க, மொழி கணினியில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்னு கூற்று 2 கொடுத்துருக்காங்க. கூற்று 3 பாருங்க, தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்ட நூல்கள், ஆயினும் அவை கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24க்கு வந்துட்டு கூற்று 1, 2, 3 எல்லாமே சரியானது. கூற்று 1ம் சரி, 2ம் சரி, 3ம் சரி. அப்போ எது உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் குறிக்கணும் அப்படின்னா கூற்று 1, 2, 3 சரி. சரிங்களா? நெக்ஸ்ட் பாரு, சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சரியா? சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உயிர்மை, ஆயுதம், உயிர் அளபடை, ஒற்ற அளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், குறுக்கங்கள், 4 வகையான குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இவை அனைத்தும் சேர்ந்தது தான் சார்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்போ சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 10 வகை. சரிங்களா? நெக்ஸ்ட், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. 4 ஆப்ஷனில் பாரதியார் கவிதைகள் 1, பாப்பா பாட்டு 1, அழகின் சிரிப்பு 1, இருண்ட வீடு 1. சரியா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 26வது கொஸ்டினுக்கும் எது சரியான விடை அப்படின்றத கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. சரியா? நெக்ஸ்ட், ரோபோ என்ற சொல்லுக்கு டேஷ் என்று பெயர். ரோபோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை. சரியா? ரோபோ நம்ம சொல்ற எல்லா வேலையும் செய்யறதுனால அதை அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், ஆர்டிக் ஆலா டேஷ் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம். எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,000 கிலோமீட்டர். 22,000 கிலோமீட்டர் வரை பயணம் செய்யும் பறவை இனம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி அப்படின்னு சொல்றாங்க. அது சரி.
இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது சரி. அடுத்தது, இவை தோற்றத்தில் மனிதர்கள் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கல் கலைக்களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம் தெரிவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரி. உலகிலேயே முதன் முதலாக சோஃபியோ ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு இங்கிலாந்துன்னு சொல்லியிருக்காங்க. முதல் முதலாக இந்த ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா தான். சவுதி அரேபியாவோட அரசு தான் இந்த எந்திரத்துக்கு குடியுரிமை வழங்கியிருக்கு. சரியா? அப்ப அது தவறு. இந்த மூன்றாவது மட்டும்தான் என்னது தவறு. 1, 2, 4மே சரி. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோஃபியோவுக்கு வழங்கினார். அதுவும் சரிதான். அப்ப கூற்று 3 மட்டும்தான் உங்களுக்கு தவறா இருக்கு. அப்ப கூற்று 1, 2, 3, 1, 2, 3 என்னது? 1, 1, 2, 4 சரி. கூற்று 1, 2, 4 சரி, 3 மட்டும்தான் தவறு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தானே இயங்கும் இயந்திரம். தானே இயங்கும் இயந்திரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா தானியங்கின்னு சொல்லுவோம். சரியா? இதான் சரியான விடை. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருக்கிற முதல் பருவத்தில் இருக்கிற கேள்விகள்ல ஒரு கொஞ்சம் குறைவான கேள்வி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்னும் இதில் முக்கியமான நிறைய கேள்விகள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து போட்டுட்டு வருவோம். எஸ் அகாடமி சேனலை கட்டாயம் பார்த்துட்டு வாங்க. இன்னொன்று, இது மற்றவங்களுக்கும் பயன்படும். அதனால வீடியோஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.
ஏன் ஒரு காவலர்.